வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. வீராங்குப்பம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலின் மண்டல அபிஷேக நிறைவு விழா மற்றும் 108 சங்கு அபிஷேகம் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே வீராங்குப்பம் கிராமத்தில் அருந்ததி தெருவில் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் 108 சங்கு அபிஷேகம் மண்டல அபிஷேகம் நிறைவு விழா நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மா கோவிலில் கடந்த 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று கணபதி ஹோமம் பூஜையுடன் முதல் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்று மறுநாள் திங்கட்கிழமை அதிகாலை இரண்டாம் கால யாகசாலை பூஜை சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 24 நாட்கள் பூஜை நடைபெற்றது. பின்னர் அர்ச்சகர் மணியாரக்குப்பம் தேவராஜ் சர்மா குழுவினர் வேத மந்திரங்கள் முழங்க மங்கள வாத்தியம் மேள தாளங்களுடன் யாக கலசங்கள் பூஜை செய்து கலச புனித தீர்த்த அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் 108 சங்குகளில் புனித தீர்த்தம் நிரப்பி அதை தம்பதிகள் கைகள் கொடுத்து ஸ்ரீ மாரியம்மனுக்கு 108 சங்கு அபிஷேகம் தீர்த்தம் நடைபெற்றது. மண்டல அபிஷேகம் விழாவில் மணியாரக்குப்பம், வீராங்குப்பம், பெரிய மலையாம்பட்டு, மேல் சானாங்குப்பம், தென்னம்பட்டு, காரப்பட்டு, அரங்கல் துருகம், குமாரமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிராம பொதுமக்களும் விழா குழுவினர்களும் சிறப்பாக செய்திருந்தனர். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆம்பூர் திருமலை.